அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குரானிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றார். வ தில்க ஹுதூதுல்லா, அவை அல்லாஹுவினுடைய சட்டங்கள். ஒமைய தஅத்தா ஹுதூதல்லா, அல்லாஹுவினுடைய சட்டங்களை யார் புறக்கணிக்கிறார்களோ அல்லது தவறுதலாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் ஃபக்கது லலம நப்சஹு, தங்களுடைய ஆன்மாக்களுக்கே தங்களுக்கே அவர்கள் அநியாயம் செய்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அன்பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வசனம் நமக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னா, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். அல்லாஹுவினுடைய சட்டங்களை நம்ம பின்பற்றுதல் அப்படிங்கிறது தான் நீதியும் நேர்மையும் ஆகும். சட்டத்துக்கு புறம்பாக நடந்து கொள்வது அது தீவிரவாதத்தினுடைய வெளிப்பாடு, தவறான செயல்களின் வெளிப்பாடு. அதனால நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது இந்தியாவினுடைய மகாத்மா காந்தியடிகளார் சொல்லுவார்கள், இந்தியாவில் உமரினுடைய ஆட்சி மலர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். யார் சொல்லுவா? மகாத்மா காந்தி இறந்து சுட்டு கொலை செய்யப்பட்டார் இல்லையா, கோட்சே என்கிற தீவிரவாதியால். காந்தியடிகளார் சொல்லுவார்கள், இந்தியாவில் உமர் அலி அவர்களினுடைய ஆட்சி மலர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அவர் சொல்லுவார்.
ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களால் இஸ்லாமிய வரலாற்றில் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறு பல்வேறு ஆட்சி அதிகாரிகளால் பின்பற்றப்பட்டு இன்னைக்கு வருது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் முத முதல்ல பல்வேறு சட்டங்களை இயற்றினாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால பல சட்டங்களை புதுசு புதுசா சட்டங்களை வகுத்தாங்க. அதுக்கு முன்னால உலகம் எத்தனையோ பல ஆயிரம் வருடங்கள் இருந்தாலும் கூட, எத்தனையோ பல ஆயிரம் வருடங்களில் எத்தனையோ பல மன்னர்கள் ஆட்சி செய்திருந்தாலும் கூட, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல தான் உலகத்துக்கு பல்வேறு சட்டங்கள் வகுத்து தரப்பட்டது. இது வரலாறு சொல்லுது. உலகத்தின் ஆக தலை சிறந்த மனிதர்கள் நூறு பேர் என்று ஒருத்தர் மைக்கேல் ஹெச் ஹார்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துல இரண்டு முஸ்லீம்களை இடம்பெற்றிருக்கிறாங்க. அதுல முதல் நபர் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உலகத்திலேயே ஆக சிறந்தவங்க, இன்னைக்கு வரலும் வந்ததில்லை. அதுல அறுபத்தி மூணாவதாக இருக்கக்கூடிய நபர் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னைய வரலும் எத்தனை ஆயிரம் மனுஷங்க பிறந்திருப்பாங்க, எத்தனை கோடி மனிதர்கள் பிறந்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க, இறந்திருக்கிறாங்க. அதுல நூறு பேரை மட்டும் ஒருத்தர் ஒரு மனுஷன் தேர்ந்தெடுத்து எழுதுறார். அதுல ரெண்டு முஸ்லீம்கள், அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடம் பெற்றிருக்கிறாங்க. நம்ம டாப் டென் மூவி பார்த்துருப்போம், டாப் டென் சீரியல் பார்த்துருப்போம், ஆ இந்த மாதிரி முக்கியமான ஒரு டாப் டென் அரசியல்வாதிகளை பார்த்துருக்கோம், உலகத் தலைவர்களில் பத்து அரசியல் தலைவர்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உலகத்திலேயே உள்ள மனிதர்களில் வாழ்ந்த இதுவரையிலும் வாழ்ந்திருக்கிற மனிதர்களில் நூறு பேர்த்தில் ரெண்டு பேர் முஸ்லீமு. அதில் ஒருத்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மற்றொருவர் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படின்னா அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ஆட்சி முறை எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். ஒரே ஒரு ஹதீஸை ஒன்று சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். முஸ்னத் அகமதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் மஸ்ஜித் நபவி பள்ளி வாசல்ல இப்படி எல்லாரும் உள்ளுக்கு நுழைவாங்க. நுழைஞ்சி திரும்ப எப்படி உள்ள நுழையணும், இப்படி போய் இப்படி நுழையணும். இப்படி உள்ளுக்கு போனதுமே எதிரில் ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வீட்டினுடைய பின்பகுதி, அந்த பின்பகுதியில் தான் எல்லாருமே நீட்டமாக செருப்பு கழட்டி விட்டுட்டு பள்ளியாசல் அப்படி நுழைஞ்சு போயிடுவாங்க. உள்ளுக்கு போனோன்னா பள்ளியாசல் பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும்.
மழைக்காலங்களில் ஹஜரத் உமர் அலி ஹஜரத் அப்பாஸ் அலி இல்லாதவங்க அவங்களுடைய வீட்டினுடைய தண்ணி, கூரவாரி தண்ணி, இந்த செருப்பை கழட்டி விடுற இடத்துல தான், பள்ளிவாசலுடைய வாசல்ல தான் மொத்த தண்ணியும் பொத பொத பொதன்னு விழுவும். செருப்புகள், அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மற்றவைகள் எல்லாம் மிதந்துக்கிட்டு பள்ளிவாசலுக்குள்ள ஓடி வந்துடும். அந்த மாதிரி அமைப்பில் தான் அன்னைக்கு பள்ளிவாசல் இருந்துச்சு. பள்ளிவாசல் பள்ளத்துலையும் செருப்பு கழட்டி விடுற இடம் மேட்லையும், அந்த மேட்டலுக்கு பின்னால ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு வீடும், தண்ணி அப்படியே பள்ளிவாசலுக்குள்ள வந்துடும். பின்னால் இருக்கக்கூடிய சஃபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்ணி பூந்து சஜிதாவில் இருக்கும் போதோ தொழுகையில் இருக்கும் போதோ எல்லாம் தண்ணியில தான் சஜிதா செய்யணும். இந்த மாதிரி நூலை சூழ்நிலைகள்லாம் உருவாயிடும். அப்ப ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு, பள்ளிவாசல்ல தொழுகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, மழை காலங்களில் குளிர்காலங்களில் தொழுகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால இந்த சாளரத்தை தண்ணி மொத்தமாக சாளரம்னு ஒன்று வைப்பாங்க இல்லையா, நம்ம வச்சிருக்கிறோமே, மொத்த தண்ணியை வந்து குழாய் வழியாக வந்து நம்ம பள்ளிவாசலுக்குள்ளே வந்து விழுகிற மாதிரி மழைநீர் சேகரிப்பு கொட்டாய் மாதிரி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கிராமங்களில் சாளரம்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பாங்க. அப்படி அந்த சாளரத்துலேருந்து தண்ணி வந்து தான் மொத்தமாக பள்ளிவாசலுக்குள்ளே விழுகுது, செருப்பு கழட்டி விடுற இடத்துல விழுகுது. இந்த சாளரத்தை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விழுவும், அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் மொத்த தண்ணியும் வந்து என்ன செய்யுது, பள்ளிவாசல்ல வந்து விழுவுது, அதான் பிரச்சனையா இருக்குது. அதனால சாளரத்தை எடுத்துருங்க என்று ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரியத்தா, அதை நம்ம புரிஞ்சிக்கணும். ரசூலுல்லாஹுடைய தகப்பனாருக்கு கூட பிறந்த அண்ணன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தகப்பனாருடைய ஸ்டேஜில் உள்ளவங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை சமூகத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த மரியாதையை அப்படியே சஹாபாக்கள் கொடுத்து கொண்டு வந்தாங்க. அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதற்கு ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அதை நான் எடுக்க மாட்டேன், அது அங்கேயே தான் இருக்கணும், நான் உடைச்சிருவேன் அப்படின்னு உமர் இல்லாத உடைச்சிங்க அப்படின்ட்டார். சும்மா பேச்சுக்கு தான் சொல்ல முடியும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹுடைய பெரியத்தா, அவங்கள எதிர்த்துக்கிட்டு யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. உடைச்சிருவோம் அப்படின்னாங்க, உடைச்சிங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் அவங்க உடைக்கல. அப்புறம் ஒரு அடுத்த வருஷம் மழை காலத்தில் திரும்ப மழை பெய்யுது, தண்ணி கொட்டுது, திரும்பவும் போய் சொல்கிறாங்க, கேட்கல. அதுக்கு அடுத்த வருஷம் திரும்ப மழை பெய்யுது, திரும்ப பள்ளிவாசலுக்குள்ள தண்ணி கொட்டுது, போய் சொல்கிறாங்க, கேட்கல. நான் எடுக்க முடியாது, நான் அதை உடைக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ உமர் இல்லாதவங்க அவங்க சொன்னாங்க, ஒன்று நீங்கள் அந்த வீடு இருக்கு இல்லையா, வீட்டையே பள்ளிவாசலுக்கு கொடுத்துருங்க. வீட்டையே நீங்க விரும்புனீங்கன்னா அன்பளிப்பா பள்ளிவாசலுக்கு கொடுத்துருங்க. இல்லையா இந்த இடத்துக்கு பகரமா மதீனாவுல நீங்க இடம் எங்க கேக்குறீங்களோ சொல்லுங்க, அந்த இடத்துல நாங்க இடம் வாங்கி கொடுத்துறோம் அரசாங்க சார்பா. இல்லையா இந்த இடத்துக்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பை கேளுங்க, நாங்க கொடுத்துறோம். இந்த மூன்று தான் உங்களுக்கு வாய்ப்பு. ஒண்ணு, நீங்களா அன்பளிப்பா கொடுக்கணும், அல்லது நீங்க இடத்த வாங்கிக்கிட்டு இந்த இடத்த கொடுத்துட்டு போயிடணும், அல்லது இடத்துக்கான மதிப்பை வாங்கிக்கிட்டு இந்த இடத்த கொடுத்துட்டு போயிடணும். இந்த மூணுக்கும் நீங்க கட்டுப்பட்டு வரவில்லை என்றால் நான்காவதாக அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்யும். அரசாங்கம் என்ன கடமையை செய்யுது? ரோடு அகலப்படுத்தும் போது என்ன செய்யறான்? அவன் பாட்டுக்கு வந்து புல்டோசரை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு காலி பண்ணு காலி பண்ணு சொல்றான் இல்லையா? அந்த மாதிரி நாங்க இந்த இடத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், வேணுமா எடுத்துக்கங்க, நானா கொடுக்கறதா இல்லை, எனக்கு இந்த இடம் தான் வேணும், இந்த வீடு தான் வேணும், இந்த சாலரி இப்படியே தான் இருக்கணும், இந்த இடத்த நான் கொடுக்க முடியாது. அது அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அதுல உறுதியா இருக்கிறாங்க. அப்ப இது என்ன ரொம்ப பிரச்சனையா இருக்குதே என்று சொல்லி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க மேல கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. இந்த மாதிரி இந்த பள்ளிவாசல்ல இந்த வீடு பிரச்சனையா இருக்கு, கோர்ட்ல ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும் என்று சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டாச்சு. கோர்ட்டு எங்க நடக்குது அப்படின்னா மதீனால இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு இடத்துல கோர்ட். கோர்ட்டினுடைய நீதிபதி சாயத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அங்க கோர்ட்ல கேஸை போட்ட பிறகு ரெண்டு பேர்த்துக்குமே சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் இந்த தேதியில இந்த நேரத்துக்கு வந்து சேருங்கன்னு. இப்ப ரெண்டு பேருமே இங்க இருந்து ஒரே ஒட்டகத்துல ஏறிட்டு போறாங்க. எப்படி வழக்காளிகள் ரெண்டு பேரும் ஒரே ஒட்டகத்துல சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா போறாங்க. அங்க போய் கோர்ட்ல போய் ஒண்ணு சேர்றாங்க. போய் சேர்ந்த உடனே ரெண்டு பேருமே தங்களுடைய தரப்பு வாதங்களை எடுத்து சொன்னார்கள். இங்க வந்திருக்கிறது யார் யாரு? ஒரு பக்கம் ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தான், ஒரு பக்கம் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய ஆக முதல் குடிமகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி தலைவர். யாருக்கு சாதகமா இப்ப தீர்ப்பு சொல்றது? இப்ப அவரு கத்தி மேல நடக்கிற மாதிரி அப்படி நிக்கிறார்.
யாருக்கு சாதகமா இந்த தீர்ப்பை சொல்றது? உமர் இல்லாதவங்க அவங்க சொல்றதை பார்த்தாலும் சரியாதான் இருக்குது, அப்பாஸ் இல்லாதவங்க அவங்களும் அவருக்கு சொந்தமான வீடு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. என்ன சொல்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய வாதங்களை கேட்டுக்கொண்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு தீர்ப்பை சொன்னாங்க. ஆனா முடிவை சொல்லலை. என்ன தீர்ப்பு சொன்னாங்க? உங்களுடைய பிரச்சனைய நான் கேள் நான் கேட்டதுமே எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் நினைவுக்கு வருகிறது. என்ன அதுன்னா, ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய காலத்துல பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலை கட்டினார்கள். அப்ப கட்டும் பொழுது ஒரு ஸ்கொயரா கட்டிட்டு வராங்க. பள்ளிவாசல்லாம் கட்டி முடிச்சாச்சு. முன்னால ஒளி செய்யறதுக்கு, ஒண்ணுக்கு ரெண்டு போறதுக்கு எல்லாமே இடம் பள்ளிவாசல் பிரம்மாண்டமா கட்டி முடிச்சாச்சு. அந்த காம்பவுண்டு போட்டுக்கிட்டு வரும் பொழுது ஒரு ஆளினுடைய வீடு கடைசியில முகனையில வந்து கொஞ்சம் பாதிக்குது, நிக்குது. ஒரு ஆளினுடைய இடம் இப்படி இருக்குது. காம்பவுண்டு நேரா இழுத்து இப்படி போட்டுடலான்னு பார்த்தா இந்த இடத்துல என்ன செய்யுது, ஒரு ஆளுடைய வீட்டு வந்து மாட்டிக்கிச்சு. அந்த ஆளுகிட்ட ஹஸரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, உன் இடத்த பள்ளிவாசலுக்காக அன்பளிப்பு செஞ்சிருப்பா, அப்படி சேர்த்து ஒரே காம்பவுண்டா போட்டோம்னா நல்லா இருக்கும் பள்ளிவாசல் பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்லிட்டார், நல்லா கொடுக்க முடியாது, இல்லப்பா பார்த்து சொல்லுப்பா, எங்க தாத்தா முப்பாட்டம் காட்டம் பாட்டம் காலத்துல இருந்து நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இங்க பூர்வீக இடம் இது, இந்த இடத்தை நான் விட்டு கொடுப்பதாக இல்லை அப்படின்ட்டார். அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மரியாதையா அந்த இடத்தை விட்டு கொடுத்துரு, இந்த இடத்துக்கு பகரமா உனக்கு வேற எங்க கேட்டாலும் உனக்கு இடம் தரேன், அல்லது இந்த இடத்துக்கு பகரமான விலையை நான் கொடுத்துட்றேன், அல்லது அரசாங்கம் அங்க தலையிட்டு தனக்கு தேவையான இடத்தை எடுத்துக்கொள்ளும். ஏன்னா அந்த நாட்டினுடைய அரசரும் ஹஜரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான். என்ன சொல்ற, நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டார். உனக்கு என்ன விலை வேணுமாலும் கேளுப்பா தர. இறங்கி வந்தாங்க. பத்தாயிரம் ரூபாய் இடம், பத்து கோடி ரூபாய் வேணுமா கேளு தர, நீ நூறு கோடி ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு வேணாயா அப்படின்ட்டார் அவர். அப்ப பிரச்சனை என்ன ஆகுது, முத்திக்குது ரெண்டு பேத்துக்கு. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு ஸ்கொயரா அந்த இடம் வந்து சேர்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன செஞ்சிட்டாரு, கடைசியா அவர் அந்த விலைக்கு படியாததுனால, எதுக்குமே ஒத்து வராததுனால அந்த இடத்தை இவர் இடிச்சிட்டு காம்பவுண்டு சுவர் போட்டு கட்டி முடிச்சிட்டார் பள்ளிவாசலை.
நாளைக்கு காலையில பள்ளிவாசல் ஓப்பனிங், ஊரெல்லாம் சொல்லியாச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் பறவைகளின் மொழி தெரியும், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் எல்லா உயிரினங்களின் மொழியும் தெரியும். அதனால உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், யானை முதற்கொண்டு சிங்கம் முதற்கொண்டு பறவைகள் முதற்கொண்டு பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு பல நாட்களுக்கு முன்னாலேயே வந்து காத்திருக்குது. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு பள்ளிவாசல் திறப்பு விழா, பல நாட்களா காத்திருக்கிறாங்க. இப்ப நாளைக்கு காலையில ஆறு மணி வருவதுதான் பாக்கி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாளைக்கு காலையில ஆறு மணி வருவதுதான் பாக்கி. இப்ப காலையில விடியகாலம் அஞ்சு மணிலாம் ஆச்சரி. அஞ்சு மணிக்கு பிறகு அந்த பள்ளிவாசல் அத்தனை பேரும் திறப்பு விழாவுக்காக ரிப்பன் வெட்டுறதுக்கு காத்திருக்கிற நேரத்துல அந்த பள்ளிவாசல் அப்படியே இடிஞ்சி உழுகுது. திறப்பு விழா காட்சியை பார்ப்பதற்காக வேண்டி வந்திருந்த மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாமே என்னத்தை பார்க்குது? பள்ளிவாசல் இடிந்து விழுகிற காட்சியை பார்க்கிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. ஆசை ஆசையா அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு பள்ளிவாசலை கட்டின, ஆனா அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான்? இந்த பள்ளிவாசலை இடிச்சிட்டானே, என்னை அவமானப்படுத்திட்டானே, என்னை கேவலப்படுத்திட்டானே என்று வருத்தத்தோடு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அப்போ அல்லாஹ் சொன்னா, எனக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுன்னு நான் சொன்னேன், இன்னொருத்தன் வீட்டை இடிச்சு எனக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுறிய, எனக்கு ஒரு வீடு கட்டுன்னு நான் சொன்னேன், ஆனா இன்னொருத்தன் வீடை இடிச்சிட்டு எனக்கு ஒரு வீடு கட்டுறியா, அந்த வீட்டுல வந்து நான் எப்படி இருப்பேன் என்று இறைவன் சொன்னதுமே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விழித்து கொண்டார்கள். அபகரிக்கப்பட்ட இடம் இல்லையா அது? இன்னைக்கு பள்ளிவாசல் கட்டணும்னா என்ன தெரியுமா நிபந்தனை? அடுத்தவர்களுடைய அபகரிக்கப்பட்ட இடத்தில் பள்ளிவாசல் கட்டக்கூடாது. இன்னும் ஒரு மனுஷனுக்கு சொந்தமான இடத்துல என்ன செய்யக்கூடாது? பள்ளிவாசல் கட்டக்கூடாது. கவர்மெண்ட் இடத்துல நம்ம கட்டலாம், அது தப்பு இல்லை. கவர்மெண்ட்டுங்கிறது பொதுவானது. கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடத்துல நம்ம பள்ளிவாசலை ஒரு ஆக்கிரமிச்சு கட்டுறாங்க இல்லையா, வீடுகள் கட்டிக்கிற, அது தப்பு இல்லை. ஆனா ஒரு மனுஷனுக்கு சொந்தமான இடத்துல நம்ம பள்ளி அந்த இடத்த நம்ம ஆக்கிரமிச்சு பள்ளிவாசல் கட்டுவது தப்பு. நீங்க அப்படி கட்டுறதுனால நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாஹு ஜல்ல சொன்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னிடத்திலிருந்து தான் இந்த பள்ளிவாசலை நீ ஏத்துக்கல, என்னுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னால் இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கும் அந்த பள்ளிவாசலை நீ கபூலியத் செய்து கொள், ஏற்றுக்கொள், வாய்ப்பை கொடு என்று ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அதை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். பிற்காலத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பள்ளிவாசல் கட்டினாங்க. அந்த பள்ளிவாசல் என்னாச்சு? கபூல் செஞ்சதனுடைய அடையாளமா என்ன? இன்னைய வரல அந்த பள்ளிவாசல் இருக்குது.
நான் போய் அந்த பள்ளிவாசலை பார்த்தேன். மூன்று தூண்கள், இன்னும் அந்த தூண் அப்படியே இருக்குது. நம்ம பிரிட்ஜு, பெரிய பெரிய பிரிட்ஜுகள், பெரிய பெரிய நம்ம ஊரில் பிரிட்ஜு கட்டுறதுக்கு பெரிய தூண்கள் கட்டியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி மூன்று தூண்கள் இருக்கின்றன. ரெண்டு பேர் கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிக்க முடியாது. அந்த தூண்கள் மட்டும் இருக்குது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் கட்டினது, ஏறத்தாழ மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளிவாசல். தூண்கள் மட்டும் இருக்கிறது, மற்றதெல்லாம் மேலெல்லாம் மாற்றி அமைச்சிட்டாங்க. அப்போ அந்த கபூலியத்தை பாருங்க, இன்னைய வரலாம் அந்த பள்ளிவாசல் மட்டும் தான் இருக்குது. ஏறத்தாழ இன்னைக்கு ஐயாயிரம் வருடங்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்திலிருந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களாக இன்னைக்கு அந்த இடத்துல பள்ளிவாசல் இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இந்த ஹதீஸை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் சொல்லிட்டு, முடிவை நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து எடுத்துங்கப்பா அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன முடிவு? இப்போ ஏறத்தாழ யாருக்கு சாதகமாக வந்துருச்சு? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு தீர்ப்பு. ஏன்னா அபகரிக்க கூடாது, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எந்த வகையிலுமே இந்த பள்ளிவாசலை அபகரிக்க கூடாதுங்கிற அர்த்தம். ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல பேசாம ஒரே ஒட்டகத்தில் ஏறி பேசாம வந்துட்டாங்க. வந்த கொஞ்ச நாளையில மீண்டும் ஒரு தடவை மழை, மழைனாலும் மழை, கடுமையான மழை பேஞ்சி அந்த கூரைவாரி தண்ணி ஃபுல்லாக பள்ளிவாசலுக்குள்ள ஒழுந்து மொதல் சஃப்பு வரையில தண்ணி பூந்துருச்சு. உமர் இல்லாதனுக்கு அவங்களும் அந்த தண்ணியில தான் நின்று தொழுதாங்க. தொழுது முடிச்சிட்டு வந்து அந்த சாளரம் வருது இல்லையா, இப்படி இப்படியே வருது இல்லையா அந்த சாளரம், அந்த சாளரத்தில் வந்து ஒரு குத்து விட்டாங்க. மொத்தமும் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. மொத்தமும் இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அடுத்த அடுத்த வக்துக்கு பள்ளிவாசல்ல வந்து பார்க்குறாங்க, அது இடிஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. அப்போ பள்ளிவாசல்ல இருந்த நாலு பேர்த்திட்ட கேட்டாங்க, இது எப்படி தானாக இடிஞ்சு விழுந்துச்சா அல்லது பார்த்தவங்க சொல்லிட்டாங்க, உமர் இல்லாதவங்க அவங்க தான் ஒரு குத்து விட்டாங்க, கோபத்தில் கீழே விழுந்துருச்சு. அப்படியா, சரி. அப்புறம் உமர் இல்லாதவங்க அவங்கள போய் நேரடியாக போய் பார்த்தாங்க. பார்த்த உடனே அவங்க தர்பாரில் உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஆட்சி செய்யக்கூடிய தர்பார் அரசவை, அங்கே போய் பார்த்தாங்க. உமர், என்னுடைய வீட்டை நான் பள்ளிவாசலுக்கு கொடுத்துட்றேன், அன்பளிப்பாக கொடுத்துட்றேன், நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா முறைப்படி இப்போ சண்டைக்கு தான் வந்திருக்கணும். முறைப்படி இப்போ என் வீட்டினுடைய சாளரத்தை ஏன் உடைத்தாய் அப்படின்னு சண்டைக்கு தான் வந்திருக்கணும். நான் பள்ளிவாசல்ல அன்பளிப்பாக கொடுத்துட்றேன் என் வீட்டை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ உமர் இல்லாதவங்க ஓப்பனாக கேட்டாங்க, நான் தான் அந்த சாளரத்தை உடைச்சேன், ஏன் என் மேலே கோபம் வரலையா?
இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமர், நான் இந்த ஊருக்கு மதீனாவுக்கு வந்ததுமே அப்பாஸ் ரலியல்லாஹு ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கா அவங்க தான் இந்த இடத்த எனக்காக வாங்கி என் காசுல தான் அந்த வீட்டு கட்டி கொடுத்தாங்க, என் காசுல தான் அந்த வீடை கட்டி கொடுத்தாங்க நான் குடியிருக்கிறதுக்குன்னு. ஆனால் இந்த கடைசியாக இந்த சாளரம் வச்சோம் இல்லையா, மழை மழை தண்ணி வர்றதுக்குன்னு, இதை மட்டும் அதுவும் பள்ளிவாசலுக்குள்ள தண்ணி ஊத்துற அந்த பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியை மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தன்னுடைய கைகளால் செஞ்சு வச்சாங்க. அழகா கொழுவு பண்ணாங்க, அழகா மண்ணை வச்சு தட்டி கொடுத்தாங்க. அந்த இடத்த அவங்க கை வச்ச இடம். இந்த வீடு முழுவதும் கொத்தனார் கட்டினது, ஆனா அந்த பகுதி மட்டும் ரசூல்லா கட்டினது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டின வீட்டுல நான் குடியிருக்கிறேன் என்கிற சந்தோஷத்தோடு இதுவரையிலும் நான் இருந்தேன். ரசூல்லா கட்டின ஒரு பகுதி நம்ம வீட்டுல இருக்குது அப்படிங்கிற சந்தோஷத்துல அந்த வீட்டுல இருந்தேன். இன்னைக்கு ரசூல்லா கட்டின பகுதி உடைந்து போய் விட்டது, உங்களால் உடைக்கப்பட்டு விட்டது. இனி நான் அந்த வீட்டில் இருக்கணுங்கிற அவசியம் அவசரம் எனக்கு தேவையில்லை, நான் எங்கேயா போய் வெளியே போய் குடியிருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன சொல்லிட்டு இருந்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த இடத்த எப்படி தெரியுமா கட்டினாங்க ரசூல்லா? நான் குனிந்து கொண்டேன். அந்த இடம் கொஞ்சம் உயரமான இடம், நான் குனிந்துக்கிட்டேன். என் முதுகு மேல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி நின்று இந்த இடத்தை சரி செய்தார்கள், கட்டினார்கள். அதனால முடிஞ்சு போச்சு, எனக்கும் ரசூல்லாக்குமான ஒரு தொடர்பு முடிஞ்சு போச்சு. அதனால நீங்க வச்சீங்க பள்ளிவாசலுக்கு. உமர் இல்லாதவங்க அவங்க அப்படியே வருத்தப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஏன்னா ரசூல்லா கை வச்ச இடத்த நம்மளுடைய கைகளால் உடைச்சி நாசமாக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. உடனே உமர் இல்லாதவங்க அவங்க சொன்னாங்க, அப்பா பெரியத்தாவே, ரசூல்லாவுடைய தகப்பனாரே, என்னுடைய தகப்பனாரே, அபி அப்படின்னு தான் சொல்லுவாங்க அரபியில, என்னுடைய தந்தையே, நான் வந்து அங்க குனிந்து கொள்கிறேன், என்னுடைய முதுகின் மீது நீங்கள் ஏறி நின்று நான் உடைத்த அந்த பகுதியை சரி செஞ்சுக்கிங்க, நீங்க அதே வீட்டில் குடியிருங்கள் என்று ஹசரத் உமர் இல்லாதவங்க மீண்டும் கேட்டுக்கிட்டாங்க. அப்பாஸ் இல்லாதவங்க அவங்க சொன்னாங்க, இது நான் கட்டின வீடாயிடும், வீடெல்லாம் கொத்தனார் கட்டினாரு, இந்த இடத்த மட்டும் நான் கட்டினதாயிடும். ரசூல்லா கட்டின வீடுங்கிறதுக்காக வேண்டிதான் நான் இவ்வளவு நாளா விட்டு கொடுக்காம இந்த வீட்டுல குடியிருந்தேன். இனி இப்ப ரசூல்லாவுடைய கைப்பற்ற இடமே இல்லை அப்படிங்கும்போது நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும், நான் எங்கேயா வெளியே போயிடுறேன், இந்த இடத்தை நான் பள்ளிவாசலுக்கு அன்பளிப்பு செய்து விடுகிறேன் என்று ஹதியா செய்துவிட்டு ஹசரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் போய்விட்டதாக ஒரு வரலாறு முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீதினா நேர்மனா அது உமர் இல்லாதவங்க அவங்க தான். ஒரு தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்க, உடனே அவங்க எப்படி மாறிட்டாங்க.
நான் குனிஞ்சுக்கிறேன், என் மேல ஏறி நின்று அதை சரி பண்ணுங்க, நான் செஞ்ச தப்பா நானே சரி பண்றேன். இந்த ஒரு ஆட்சியாளரினுடைய அந்த பணிவு இருக்குல்ல, அதுதான் நம்ம ஊரினுடைய மகாத்மா காந்தி அடிகளாரை பேச வச்சது. இந்த பணிவு தான், இந்த நேர்மை தான், இந்த நீதி தான், ஹஸரத் உமர் இல்லாதவங்க அவருடைய இந்த செயல்பாடுகள் தான் நம்ம ஊரினுடைய காந்தி அடிகளாரை ஈர்த்தது. அதனால ஹஸரத் உமர் இல்லாதவங்க அவர்களை போன்று நீதியாளர்களாக நேர்மையாளர்களாக நாம் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.